கிருஷ்ணகிரியில் நடைப்பெற்ற அரசு போக்குவரத்து கழகங்களின் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் நல சங்கங்களின் பேரவைக் கூட்டத்தில் ஓய்வு பெற்று 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் வழங்கப்படாமல் உள்ள ஓய்வூதிய தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அரசு போக்குவரத்து கழகங்களின் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் நல சங்கங்களின் பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் சண்முகம், மாவட்ட பொருளாளர் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் போக்குவரத்து கழகத்தில் இருந்து ஓய்வு பெற்று 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அவர்களுக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய தொகை வழங்கப்படாமல் உள்ளது. இதனை தமிழக அரசு உடனடியாக வழங்கிட வேண்டும். அரசு துறையில் உள்ளது போல் போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்றுள்ள 70 வயது கடந்தவர்களுக்கு 10%மும் 80 வயதை கடந்தவர்களுக்கு 20% பென்ஷன் உயர்த்தி வழங்கிட தமிழக அரசு முன்வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தின் போது சங்கத்தின் தேர்தலை பேரவை பொதுச் செயலாளர் ஆலோசனையின்படி சிறப்பாக நடத்தி முடித்ததற்கு நன்றி தெரிவித்தும், கோவை மாவட்ட பேரவைக்கு வழக்கு நீதியாக முதல் தவணை ரூபாய் 50,000 பேரவை பொதுச் செயலாளர் மூலமாக வழங்கப்பட்டதற்கும் நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரியும், அவர் யூனியன் தலைவர். முதல் மனைவி, ரெண்டாவது மனைவி. அவருடைய திறமையை பயன்படுத்தி ரெண்டாவது மனைவியை முதல் மனைவியாக எழுதுகிறார். எச்சரிக்கையோட எழுதணும், ஒழுங்குமுறை. ரெண்டாவது மனைவி போது அவர் எழுதக்கூடாது, பேப்பர் வாங்கக்கூடாது. கையில் ரிஜிஸ்டர் அவர் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார். முனிரத்னம் ஒரு லேடி, அவங்களும் அதே மாதிரி 1000 ரூபாய் பென்ஷன் இங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு 13,000 ரூபாய் பென்ஷன் பிரிக்காதீங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.